ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 21, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, மனித பிறவி அரியது, மேன்மையானது, நட்பண்புகள் உடையதாகும். இதை உணராமல் மனிதர்கள் இருப்பது பரிதாபத்திற்குரியது. மனித வாழ்க்கையின் முழுமையான நோக்கமும் இலக்கும் ஒருவர் தனது உண்மையான இயல்பை தெரிந்து கொள்வதே. தனது உண்மையான இயல்பை மறந்து மனிதன் உலகியலான கவலைகளில் சிக்கி துன்பத்தில் ஆழ்ந்துள்ளான். பண்டைய கால முனிவர்கள் மனிதகுலம் கடை தேறுவதற்கு பின்பற்ற வேண்டிய பாதையை சுட்டிக்காட்டியுள்ளனர். அவர்கள் போற்றிய நவவித பக்திகளில் எதை பின்பற்றினாலும் அது ஆனந்தத்தை அளித்து மனிதனுடைய வாழ்க்கையை கடைத்தேற்றும். இறைவனின் திருநாமத்தை இடையறாது நினைந்திருக்கும் நாமஸ்மரணையே இறைவனின் சாநித்தியத்தை அனுபவிப்பதற்கான எளிதான பாதையாகும். வேதவியாசர் கலியுகத்தில் இறைவனை உணர்வதற்கு ஹரிநாமஸ்மரணையை விட மேலானது எதுவும் இல்லை என கூறியுள்ளார். பண்டிதனோ பாமரனோ, ஏழையோ பணக்காரனோ யாவருக்கும் எளிதான பாதை இதுவே. தெய்வீக அருளுரை, அக்டோபர் 3, 1996. உடலை ஒரு கருவியாக பயன்படுத்தி நீங்கள் உள்ளுரையும் இறைவனை உணர்ந்து இந்த சத்தியத்தை உலகத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.